அன்பான சத்தியவசன நேயர்களே, இன்றைய நாளிலே உங்களுக்கு ஒரு வித்தியாசமான தலைப்போடு உங்கள் மத்தியிலே நான் வந்திருக்கிறேன். ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான முதல் படி புறக்கணிக்கப்படுதல். புறக்கணிக்கப்படுதல் தான் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான முதல் படி. யோசேப்பு என்ற ஒரு மனுஷன் இருந்தான். ஆண்டவர் சில கனவுகளை கொடுத்தார். தான் உயர்ந்த ஒரு நிலைமைக்கு ஒரு தலைவனாய் வருவேன், தன்னுடைய சகோதரர்கள் கூட தலைமைத்துவத்துக்கு கீழ் இருப்பார்கள் ஒரு கனவு கண்டான். ஆனால் அவனை அவனோட தகப்பன் ரொம்ப நேசிச்சான். இவன் கனவு வேற கண்டுட்டான், சகோதரர்கள் கூட தனக்கு கீழே தான் இருக்க போகிறாங்க, தண்டை தலைமைத்துவத்துக்கு கீழேன்னு சொன்னால் சகோதரருக்கு அவன் மேலே பொறாமை. பொறாமைக்கு நிறைய காரணங்கள் கொண்டு வந்து இவன் என்ன செய்வான், எங்களோட அப்பா வந்து அவனைத்தான் கூட நேசித்து அவனுக்கு அழகான பல வர்ணங்கள் உடுப்புன்னு கொடுத்தார். ரெண்டாவது வந்து இப்படி சொப்பனம் கண்டேன் சொப்பனம் கண்டேன் நான் தலைவனாக போகிறேன்னு சொன்னது இவங்களுக்கு இன்னும் கோவத்தை உண்டாக்கி, எங்களுக்கு பிறகு பிறந்தவன் எங்களை விட பெரிய ஆளாக வரப்போகிறானா. மற்றது அண்ணன்மார் செய்கிற தவறுகள் எல்லாம் அப்பாவுக்கு போயிட்டு போட்டு கொடுத்துருவான். இதனால் இவனை வெறுத்தாங்க. ஒரு நாள் என்ன செய்தாங்க, இவனை அவங்க கொலை செய்துட்டு அப்பாட்ட போயிட்டு மிருகம் சாப்பிட்டுட்டுன்னு சொல்லுவான்னு. அப்போ அன்னைக்கு அரசுல பாம்பா அப்படி செய்வான், அந்த குழியில் போட்டுருங்க, தண்ணி இல்லாத குழியில் போட்டுருங்க. குழியில் போட்டுட்டு அண்ணன் எங்கேயோ போன நேரத்தில் இவங்க இஸ்மவேலர் அந்த பக்கத்தால் அவங்களுக்கு விற்றுருவாங்க. அன்னைக்காரன் வந்து இப்போ இவன் எங்கே விற்றுட்டோம், ஐயோ அப்பாவுக்கு நான் என்ன சொல்வேன்னு அண்ணன் பதறுவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் பெரிய ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு. நீ ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவ, உன் சகோதரரை விட மேலே வருவன். கடைசியாக பார்த்தா சகோதரரால் புறக்கணிக்கப்பட்டு குழியில் போடப்பட்டு விற்கப்பட்டுட்டான். எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போய் அங்கே அடிமையாக வச்சு கொஞ்சம் நல்ல நிலைக்கு வர்றான், பொய் குற்றச்சாட்டப்பட்டு ஜெயிலில் போடப்படுறான். ஆனால் உண்மையாக இருக்கிறான். கடைசியாக எகிப்து நாட்டுடைய பிரதம மந்திரி மாதிரி பார்வோன் அல்லது ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துக்கு அவன் வர்றதை நான் காண்றான். நாங்கள் முதல்ல புறக்கணிக்கப்படும் பொழுது பிறகு அது ஒரு அங்கீகாரமாக மாறுது. ஒரு முறை அப்படித்தான் ஒரு ராஜாவை நியமிக்கணும்னு சொல்லி கடவுள் சாமுவேல்னு ஒரு தீர்க்கதரிசிக்கு சொல்கிறாரு. அவன் ஈசான்னு ஒரு ஆளோட வீட்டுக்கு போயிட்டு ஒவ்வொரு மகனையாக கூப்பிட்றான். இவனா இருப்பானோ ஆண்டவரே, இவன் இல்லை. இவனா இருப்பானோ ஆண்டவரே. நான் ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது ஆண்டவர் இல்லை இல்லை. ஆண்டவர் சார், நீ மனுஷன் முகத்தை பார்க்குறான், நான் இருதயத்தை தான் பார்ப்பேன். 7 பேரை பார்த்தா நாங்கள் 7 பேரையும் அவங்க புறக்கணித்துட்டார். உங்களுக்கு இவ்வளோ தான் பிள்ளைகள் இருக்கிறான், இல்லை ஒரு ஆள் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கான், அவன் அவ்வளோ முக்கியம் இல்லை, அவனை கூட்டிகிட்டு வாங்க. சொந்த தகப்பனே மகன் அவன் இந்த ராஜ்யத்துக்கு ராஜாவாக சரி வர மாட்டான்னு நினைச்சவனை ஆண்டவர் தெரிவு செய்தார். நல்ல ஒரு ராஜாவாக இஸ்ரவேல் அரசாண்டார். இயேசு கிறிஸ்து கூட புறக்கணிக்கப்பட்டார். தண்ட சொந்த மக்கள் அவரை புறக்கணிச்சாங்க. அவருடைய சகோதரர்கள் கூட அவரை புரிஞ்சு கொள்ள இல்லை. bible அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசியாதபடியினாலே இப்படி சொன்னார்கள். அவர் வாழ்ந்த அந்த சூழலில் இருந்த மத தலைவர்கள் அவர்களை புறக்கணிச்சாங்க. ஆனால் அவர் வந்து உலகத்துக்கு ரட்சிப்பை கொடுக்க பெரிய காரியத்தை செய்தார். மக்களுடைய புறக்கணிப்புகளை காத்து நாங்கள் சோர்வடையக்கூடாது. அலிபாபான்னு ஒரு நிறுவனம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? உலக பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனம். அதில் தொடங்கியவருடைய பேர் ஜாக்மா.
உலகத்திலே மிகவும் செல்வந்தரான ஒரு மனுஷன், பில்லியன் கணக்கான சொத்துக்கு அவருடைய நிகர மதிப்பு வந்து 36 பில்லியன். அவ்வளவு ஒரு பணக்காரனாக வந்தவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளவு புறக்கணிப்புகளை சந்தித்திருக்கிறார் நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அவர் சொல்கிறார், ஒரு இடத்துல நைரோபின்னு இடத்துல ஒரு பல்கலைக்கழகத்தில் அவர் பேசும்போது சொல்கிறாரு, you have to get used to failure. நீங்கள் தோல்வியை பழக்கப்படுத்தி கொள்ள இருக்குன்னு. அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் 30 வயசில் அவர் என்ன செய்தாரா, சைனாவில் பிறந்தவர். சைனாவில் என்ன செய்தார், அவர் அப்ளை பண்ணார் ஒரு கல்லூரிக்கு, அவரை நிராகரித்தார். KFC உங்களுக்கு தெரியும் தானே, கென்டகி சிக்கன். அந்த KFCயில் இவரும் இன்னொரு 23 பேரும் போனாங்களாம் இன்டர்வியூக்கு, நேர்முக பரீட்சைக்கு. அந்த 24 பேரில் 23 பேரை தெரிவு செய்துட்டு இவரை புறக்கணிச்சிட்டாங்க. அவன் இராணுவத்தில் சேர போனாரா? சரியா, 5 பேர் நேர்முக பரீட்சைக்கு போனாங்களா, 4 பேர் தெரிவு செய்யப்பட்டாங்க, இவரை புறக்கணிச்சிட்டாங்க. தொடர்ந்து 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 புறக்கணிப்பு. ஒரு முறை இவரும் இவருடைய ஒரு மச்சான் முறை கசின் ஒரு ஆளும் ஒரு இன்டர்வியூக்கு போனாங்களா. பெரிய கியூல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இன்டர்வியூக்கு போனால் இவரை விட இவரோட கசினுக்கு மார்க்ஸ் குறைவாக தான் வந்துச்சா. ஆனால் கசினை எடுத்துட்டாங்களா, இவரை புறக்கணிச்சிட்டாங்களா. அதுக்கு பிறகு ஒரு நாள் அமெரிக்கா போயிருக்கும் போது கண்டாரா, இந்த இணையதளத்துக்கூடாக வியாபாரம் எப்படின்னு அதை வந்து தொடங்கினார். இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற ஒரு பெரிய வெற்றியுள்ள ஒரு பணக்காரனாக மாறிட்டார். தோல்விகளை கண்டு அவர் துவண்டு போகலை. கம்பல் மோகன்னு சொல்லி ஒரு மனிதன் இருந்தார். அவருக்கு ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ரொம்ப வாஞ்சு. ஆனால் சிறு வயதுலேருந்து அவர் நோயாளியாக இருந்த ஒரு ஆள். அவருக்கு பாடசாலையில் சேர முடியலை அவர் நோய் காரணமாக. ஆனால் வீட்டிலேருந்து அவர் படித்தார், நல்லா படித்தார். வேத ஆண்டோட வார்த்தை பைபிளை ஆர்வத்தோடு படித்தார். அவர் வந்து ஒரு பிரசங்கியாக மாறணும்னு சொல்லி ரொம்ப விரும்பினார். ஆனால் அவர் வந்து ஒரு பிரசங்கி ஆகிறதுக்கு மெத்தடிஸ்ட் இதில் பரீட்சையும் செய்துட்டார். ஆனால் அவருக்கு ஒரு நேரடியாக ஒரு மற்றவங்களுக்கு முன்னால் ஒரு பிரசங்கம் பண்ணி காட்டணும். அந்த இடத்துல பிரசங்கம் பண்ண வரும்போது மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது இவர் பயந்துட்டார். அவங்க எல்லாம் இவரை என்னென்ன புல சொல்லுவாங்கன்னு பயந்து சரியாக பிரசங்கம் பண்ண இல்லை. கடைசி இவருக்கு சொல்லிட்டாங்க, நீ பிரசங்கியா மாற முடியாதுன்னு சொல்லி அவரை புறக்கணிச்சிட்டாங்க. ரொம்ப கவலையில் அவர் தன்னோட அப்பாவுக்கு எழுதுகிற, அந்த காலத்தில் கேபிள் மெசேஜ் அனுப்புவாங்க தான், அதில் அனுப்புனார், ரிஜெக்டட், புறக்கணிக்கப்பட்டேன்னு. அவங்களோட அப்பா திரும்ப எழுதுனாங்களா, எல்லாமே இருள் போல இருக்கலாம். அவர் தன்னோட டைரியில் எழுதுறாரு, எல்லாமே இருள் போல இருக்குது, ஆனாலும் ஆண்டவருக்கு எது சிறந்ததுன்னு தெரியும்னு சொல்லி டைரியில் எழுதுறாரு. தகப்பனுக்கு எழுதின கடிதத்துக்கு தகப்பன் போட்ட பதில் என்ன தெரியுமா?
மறக்க வேணாம், பூமியிலே நிராகரிக்கப்பட்டாய், பரலோகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டாய். அன்புடன் அப்பா, நீ பூமியிலே நிராகரிக்கப்பட்டாய், பரலோகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டாய். நீங்கள் பாருங்க, எந்த துறையாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம். சாதிச்ச அநேகரை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் புறக்கணிக்கப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்டவங்க, இவனுக்கு செய்ய முடியான்னு மற்றவங்க நம்பாமல் அவங்கள தள்ளி விட்டவங்க பெரிதாக சாதிக்கப்பட்டாங்க. மற்றவங்க உங்களை விமர்சிக்கிறாங்கன்னா அந்த விமர்சனம் வந்து கூட உங்களுக்கு ஒரு படிக்கல்லாக அமையலாம். மற்றவங்க உங்களுக்கு எதிராக எரிகிற கல்களை எல்லாம் எடுத்து நீங்கள் அதில் மேலே வாங்க, அதுக்கு மேலே ஏறி மேலே வாங்க. விமர்சனம், குற்றச்சாட்டுகள், குறை கூறுதலை பார்த்து சோர்வடைவானா. அவங்க சொல்கிற விமர்சனங்களில், குற்றச்சாட்டுகளில், குறைகளில் ஏதாவது உண்மை இருக்குன்னா, எங்களை திருத்த வேண்டிய ஒரு பகுதி இருக்குன்னா அதை நாங்கள் திருத்துவோம். மற்றபடி நாங்கள் முன்னேறுவோம். எல்லாரும் எரியிற கல் எறிகிறத பார்த்து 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 யாரோ சொன்னால் குலைக்கிற நாயெல்லாம் திரும்பி திரும்பி பார்த்து கல் எறிஞ்சு கொண்டு இருந்தால் நாங்கள் போக வேண்டிய இலக்கை அடைய முடியாது. மற்றவங்க எங்களை புறக்கணிக்கலாம். மற்றவங்களோட புறக்கணிக்கும் மத்தியில் ஆண்டவர் எங்களோட வாழ்க்கையை குறித்து ஒரு வளமான திட்டத்தை வச்சிருக்கிறார். இந்த புறக்கணிப்புகள் கூட ஆண்டவர் எங்களை செதுக்கிறதுக்கு தார அனுபவங்களாக அடுங்க. இந்த வேதனையான இந்த அனுபவத்துக்கூடாக ஆண்டவர் எங்களை செதுக்கி செதுக்கி, ஒரு சிற்பி எப்படி சிலையை செதுக்கிறானோ ஆண்டவர் இந்த புறக்கணிப்புகளுக்கு மத்தியிலும் எங்களை செதுக்கி ஒரு பெரிதான ஒரு காரியத்தை செய்ய எங்களை ஆயத்தப்படுத்த வல்லவர். ஆகவே ரிஜெக்ஷன் அல்லது புறக்கணிப்புகளை பற்றி நீங்கள் மனம் தளர வேணாம். ஏனென்றால் எங்களோட புறக்கணிப்பு தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முதற்படி. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் இல்லாமல் ஒதுங்கி போனவங்க பெரிய ஒரு நிலைக்கு வந்ததை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கிறோம், பத்திரிகைகளில் வாசிச்சிருக்கிறோம். ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு வளமான திட்டத்தை வச்சிருக்கிறார். ஆகவே சோர்வடையாதீங்க. சபை உங்களை புறக்கணிச்சிச்சின்னு சோர்வடையாதுங்க. பெற்றோர் உங்களை புறக்கணிச்சாங்கன்னு சோர்வடைய வேணாம். பாடசாலையில் உங்களை புறக்கணிச்சாங்கன்னு சோர்வடைய வேணாம். தொழிலில் உங்களை புறக்கணிச்சாங்கன்னு சோர்வடைய வேணாம். அந்த புறக்கணிப்புகளையும் ஆண்டவர் தன்னுடைய நன்மைக்காக மாற்றி ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். உங்களை யோசிச்சு பார்ப்பீங்களா? சோர்வடைய வேணாம், மனம் தளர வேணாம், கசப்பு கொள்ள வேணாம், வெறுப்பு கொள்ள வேணாம், அதைரியப்பட வேணாம். ஆண்டவரால் முடியும் உங்கள் தீமையை, உங்களுக்கு நடந்த எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்ற. யோசேப்புன்னு ஒரு ஆளை பற்றி முதல்ல பார்த்தேன் தானே, எப்படி சகோதரரால் புறக்கணிக்கப்பட்டான். பிறகு ஒரு பெரிய நிலைக்கு வந்தோன்னே சகோதரர்கள் பயந்துடுறாங்க. பயந்து ஐயோ எங்களோட அப்பா செத்த பிறகு இவன் எங்களை கொன்றுவானோன்னு பயந்து இருக்கும்போது யோசேப்பு சொல்ல, நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்களை நல்லா வச்சு பார்ப்பேன். நீங்கள் எனக்கு தீமை நினச்சிங்க, ஆனால் ஆண்டவர் அதை அநேகரை காக்கிறதுக்காக நன்மையாக மாற்றினார். மற்றவங்க எங்களுக்கு தீமை, எங்களை புறக்கணிக்கலாம். அந்த புறக்கணிப்புகள் மத்தியிலும் ஆண்டவர் கிரியை செய்து எங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவார்.